Brunei நாட்டு மன்னரோட அரண்மனையில் நடந்த ரம்ஜான் விருந்து தான் லாஸ்ட் டைம் நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க, லைக் பண்ணியிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் நிறைய பேர் கேட்டது என்னென்னா, ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் தேவையில்லை. ரம்ஜானுக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி நமக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி வந்து ஃபங்க்ஷன் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நாட்டு மக்கள் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு மக்களுமே இதில் கலந்துக்கலாம். முழுக்க முழுக்க வந்து ஃப்ரீ தான். அது மட்டும் இல்லை, நம்ம மன்னரை பார்க்கறதுக்காக நிறைய வசதிகள் பண்ணி கொடுப்பாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பஸ் வசதி, அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான், ஏசி பஸ்ஸு. அப்புறம் அரண்மனைக்கு போனதுக்கு அப்புறமா ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது வெஜிடேரியன் இல்லைங்க, நான் வெஜிடேரியன் தான். ஃபுட் எல்லாமே நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். அதுவும் குக்கீஸு, கேக்ஸ், டெசர்ட் ஐட்டம்ஸ்லாம் நிறையா வச்சிருப்பாங்க. ஸோ வெரைட்டிஸ் ஃபுட்டெல்லாம் நம்ம பார்க்க முடியும். நிறைய பேர் பார்சல் கூட வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு ஃபுட் வந்து அன்லிமிட்டட் தான். வெயிட்டிங்கால வெயிட் பண்ற மக்களுக்கு போர் அடிக்கக்கூடாதுன்னு டிவியும் இருக்கும். நிறைய பேர் கமெண்ட்லாம் கேட்டது என்னன்னா, வீடியோஸ் எடுக்கலாம் அலோவ் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மன்னரை பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். ப்ரூனேல வேலை பார்த்துட்டு இந்தியாவுக்கு போனால் நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு.